KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பகல்காம் தாக்குதலை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யும் ஒன்றிய மோடி அரசு, அதாவது இந்த பிரச்சனை ஏற்பட்டதுல இருந்து அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, மக்களை எப்படி பாதுகாப்பது அப்படிங்கிற பத்தி எந்த திட்டமும் எந்த நோக்கமும் இல்லாமல் அந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு அதை வந்து தனக்கு அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா இந்த 14 ஆண்டு காலத்துல மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை இல்ல மக்களுக்கு இவங்க ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை எல்லாத்துலயும் தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை மட்டுமே முக்கியத்துவமா வச்சு செயல்படக்கூடிய ஒரு அரசு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த பிரச்சனை வந்தது கடந்த ஏப்ரல் 22 வந்ததுல இருந்து இன்று வரையும் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருக்கு. ஒரே ஒரு விதி தான், பாகிஸ்தான் மக்கள் வந்து நாட்டு இந்தியா விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறது பல தகவல்கள் வெளியேற்று பல, அதாவது இந்த தாக்குதல் வந்து நடந்தது ஒரு பயங்கரவாத தாக்குதல், ஒரு தீவிரவாதிகள் ஏற்பட்டாலும் இதுல வந்து நிறைய பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, எதை பற்றி அறியாத மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம் மக்களை வந்து ரொம்ப சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதலை ஒட்டி காஷ்மீரோட இளைஞர் மாணவர்களும் சித்திரவதைப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில இந்த பிரச்சனையை வந்து ஒரு தன்னுடைய தோல்வி, தன்னுடைய கவன, அதாவது தன்னுடைய பாதுகாப்பு குறைவு, தன்னுடைய தோல்வி, உள்துறை அமைச்சகத்தோட தோல்வி, உளவுத்துறையோட தோல்வி அப்படின்லாம் எந்த ஒரு இதுலையும் கணக்கு இல்லாம தன்னை வந்து எதை பத்தியுமே வந்து பரிசீலிக்காம ஒட்டுமொத்தமா இது வந்து எதிர் அரசியல் நடவடிக்கை எடுப்பது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஒரு இப்ப அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றக்கூடிய அந்த பயங்கரவாத அமைப்பானது பாகிஸ்தானுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு தகவல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த நடவடிக்கையும் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு நடவடிக்கை, ஒரு போக்கு இருக்கு. இப்போ பாகிஸ்தானுக்கு அதுக்கு உண்மையான தொடர்பு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருந்தே பல திட்டங்கள் பல அடுத்தடுத்து அதிரடி தகவல்களை வந்து வெளியிட்டு இருக்கு, அடுத்த அதிரடி நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல தான் என்ன பேசுறாங்க பல எதிர்கட்சி தலைவர்களும் பல ஜனநாயக அமைப்புகளும் பல ஜனநாயக சக்திகளும் பிரச்சனையோட முக்கிய புள்ளியை கண்டறியாம பிரச்சனை என்ன, யார் இதுக்கான முக்கிய பொறுப்பு, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கிறத பத்தி முழுசா கண்டறியாமல அதுக்குள்ளேயே பல பொதுமக்களுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல், அதாவது ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் திடீர் திடீர்னு பாகிஸ்தான் மேல அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்புகளையும் தான் சிலர் ஜனநாயக முறையில கேள்வி எழுப்புறாங்க. அந்த அப்படி கேள்வி எழுப்பக்கூடியதை இந்த பாஜக ஒன்றிய அரசு எப்படி அணுகுதுன்னா, இது நிறைய விஷயத்துல வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அடக்குமுறை செலுத்தியிருக்காங்க. இந்த அடிப்படையில் குறிப்பா பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், எதிர்கட்சி மக்களவை தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ச்சியா அந்த விஷயத்துல வந்து களத்துல நிக்கிறாரு. உடனடியா வந்து இந்த பிரச்சனை தெரிஞ்சது வெளிநாடுல இருந்து வந்து உடனடியா வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கெடுத்துக்கிறாரு. உடனடியா அடுத்த நாளே போய் அந்த மக்களை அதனால அடிப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறாரு. உடனடியா வந்து பிரதமர் கடிதம் எழுதுறது இப்படின்னு பல நடவடிக்கைகள்ல ஃபீல்டில் இறங்குறாரு, ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்றாரு. ஆனா இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது எங்க இருந்தாருன்னா அவரும் வந்து இந்தியாவில் இல்ல, வெளிநாட்டுல வந்து அரசு பயணம் இருந்தாரு. அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்பி வந்த அவரு நேரா பகல்கானுக்கு போகாம பிரச்சனையை குறித்து பேசாம நேரா பீகார் கிளம்பி போயிட்டாரு தேர்தல் பிரச்சாரம் பண்ண. அப்போ இதுவே வந்து மிகப்பெரிய அளவுல விமர்சனம் பெற்றுட்டு இருக்க நிலையில மீண்டும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நேர்மையா அணுகக்கூடிய ஜனநாயக சக்திகளை எதிர்கட்சிகளை வந்து அவதூறு பரப்புறது, மிகப்பெரிய அவங்கள வந்து பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் சித்தரிக்கிற போக்கு வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கடந்த திங்கட்கிழமை அன்று வந்து ஸ்தலத்துல வந்து ஒரு போட்டோ ஒன்று போடுறாங்க. மோடியோட படம் மாதிரி போட்டு அதுல வந்து மோடி அவர்களோட தலை மட்டும் இல்லாம இருக்கு. அந்த போட்டோவை போட்டு செயலில் மோடி எங்கே, அதாவது களத்துல மோடி எங்க, மோடி வந்து சரியான நேரத்துல காணும் அப்படிங்கிற அளவுல வந்து அது ட்ரெண்ட் ஆகுது. அது வந்து ஏதோ ஒரு பொய்யான விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உண்மையான விஷயம், எல்லா மக்களுக்கும் தெரியுது. இன்னைக்கு எல்லா மக்களும் அதே தான் கேட்கறாங்க, ஏன் பகல்கானுக்கு மோடி வரல, ஏன் களத்துக்கு அவர் வரல அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாரோட கேள்வியா இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில ஒரு உண்மையான சம்பவம் ஏன் வரல? உண்மையிலேயே ஒரு நாட்டினோட பிரதமர்னா ஒரு பிரச்சனை நடக்குது, அதுவும் இது நாட்டையே உலுக்கிய சம்பவமா இருக்கு. 29 பேர் கிட்டத்தட்ட அப்பாவி மக்கள் இறந்திருக்காங்க. அப்போ உடனடியாக அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த களத்துல போய் பார்க்கணும். அந்த களத்துக்கு ஆய்வு போடுறதுக்கு போகணும். அங்கே ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க, அந்த குண்டடிப்பட்டவங்கன்னு நிறைய பேர் வந்து பாதிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள போய் சந்திக்கலாம். அப்படி வந்து எந்த நடவடிக்கையும் இல்லாம தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் நோக்கத்திற்காக, அரசியல் பிரச்சாரத்துக்காக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாட்டில் இதை பத்தி பேசக்கூடியவர்களை என்ன மாதிரி சித்தரிக்கிறாங்க, குறிப்பா எதிர்கட்சி தலைவர்களை என்ன மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த படம் வந்து எக்ஸலத்துல வெளியிட்டு இருக்காங்க. அந்த படத்துக்கு எதிர்ப்பா வந்து பாஜகவோட செய்தி தொடர்பாளர் RP Singh அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவரோட எக்ஸலத்துல வெள்ளை டிஷர்ட் அணிஞ்சிக்கிட்டு ராகுல் காந்தி மாதிரி ஒரு படத்தை போட்டு, ஆனா அது வந்து கேமரா சைடு, அதாவது ஃபேஸ் இல்ல, பின்புறமா வந்து எடுக்கப்பட்டு கத்தியை வச்சுக்கிட்டு அதுல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பாகிஸ்தானோட நண்பன் 26 மக்களை வந்து கொன்னதுக்கு வந்து பாதுகாவலனா இருந்தவன் இவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க, பாகிஸ்தானோட ஆதரவாளர் அப்படிங்கிற வகையில் சர்ச்சைக்குரிய வகையில வந்து டெம்ப்ளேட் போட்டிருக்காங்க. அப்போ இது மட்டுமான்னு கேட்டா அடுத்தடுத்து பாஜக தலைவர்கள், எம்பிகள்லாம் இதே தான் பண்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இன்னொரு பாஜக எம்பி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்னதான் பண்ணாலும், நீங்க எவ்வளவுதான் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தாலும், நீங்க உங்களை வந்து பாகிஸ்தானெல்லாம் கூப்பிட்டு பாராட்டினாலும், உங்களுக்கு வந்து என்னதான் ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்கள் பாகிஸ்தானுக்கு தரப்போறதில்ல, சிந்து நதி நீர் திட்டத்தை வந்து நாங்கள் ரத்து செஞ்சதுதான், கண்டிப்பா இனிமே அது தற்காலிக தடையா இருந்தாலும் அதை நாங்கள் ஒட்டுமொத்தமா தடை பண்றது எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பாஜக அமைச்சர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ தேசிய செய்தி தொடர்பாளர் அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து எக்ஸலத்துல என்ன பதிவுறாருன்னா, நீங்க வந்து பாகிஸ்தானோட அரசியல் நிகழ்ச்சிக்கு வந்து முகம் கொடுக்குறீங்க, நீங்க வந்து பாகிஸ்தானோட கைக்கூலி, நீங்க வந்து பாகிஸ்தானோட ஆதரவாளர் அப்படிங்கிற வகையில விமர்சிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையாக ஏன் களத்துக்கு வரல, மக்களுக்கு ஏன் களத்துக்கு வந்து களத்துல ஈடுபடல, பிரச்சனைக்கு ஏன் சரியான பதில் கொடுக்கல, பல கேள்விகள் இங்க இருக்கு மத்தியில, அதுக்கு ஏன் சரியான பதில் கொடுக்கல அப்படின்னு ஜனநாயகபூர்வமா கேள்வி கேட்கக்கூடிய எதிர்கட்சிகளை இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எடுத்துட்டு போய் பயங்கரவாதிகளோட ஒப்பிடுறது என்ன மாதிரி ஒரு ஜனநாயக நிலைமையா இருக்கும்னு வந்து எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இது திங்கட்கிழமை நடந்த சம்பவம். புதன்கிழமை அன்று வந்து ஊபிக்கு வந்து சுற்றுப்பயணம் போறாரு திரு எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி போறாரு. ஊபியில இருக்கக்கூடிய அமோதி அப்படிங்கிற பகுதிக்கு வந்து போறாரு. அங்க போயிட்டு மக்களை சந்திக்கிறாரு. அங்க போகும் போதே வந்து பல இடத்துல வந்து பாஜக வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பயங்கரவாதி ஆறுது, பாகிஸ்தான் பயங்கரவாதி அப்படிங்கிற போர்ட்ரேட்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, போலீஸ் வந்து தடுத்து கூட்டு போறாங்க. அப்போ முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னா, 20க்கும் மேற்பட்ட இடத்துல 3 விதமான வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த வால் போஸ்டர் எல்லாம் போட்டுருந்தா ஃபர்ஸ்ட் போஸ்டர்ல வந்து ராகுல் காந்தியை போட்டு இவர் வந்து பயங்கரவாதியோட சித்தரிக்கிறாங்க. பயங்கரவாதி ராகுல் காந்தி என்பவர் பயங்கரவாதி அப்படின்னு ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்த போஸ்டர் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் படமும் முன்னாள் முதலமைச்சர் யூபியோட முன்னாள் முதலமைச்சர் படமும் மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய இன்னொரு காங்கிரஸ் தலைவருடைய படத்தையும் போட்டு இவங்களாம் வந்து பாகிஸ்தானுடைய கூட்டணி கட்சி அப்படின்னு சொல்லி போடுறது. அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாவது போஸ்டர்ல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களோட போட்டோவை போட்டுட்டு தீவிரவாதிகள், அந்த தீவிரவாதிகள் படங்கள்லாம் வெளியாச்சு, அந்த தீவிரவாதிகள் படங்கள் அடிச்சு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இப்படி வந்து ரொம்ப மோசமான நிலையில ஜனநாயக முறையில கேள்வி எழுப்பக்கூடியவர்களை தீவிரவாதிகளோடையும் பயங்கரவாதிகளோடையும் ஒப்பிட்டு வந்து அவதூறு பரப்புறதுல இந்த பாஜக வந்து மிக மோசமான நிலையை வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ இது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தாண்டி இந்த பிரச்சனையை என்ன மாதிரியெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உள்நாட்டுல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒட்டுமொத்த பிரச்சாரமா இது வந்து மாறி இருக்கு. அந்த அதாவது 22க்கு அப்புறம் பல பாஜக எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து மல்லிகை கடையில வந்து மதத்தை கேட்டு ஜாமான் வாங்குங்க அப்படிங்கிறாரு. அப்படி வந்து பல விதத்துல வந்து பகிரங்கமா மிரட்டல் விடுறது. காஷ்மீர் இஸ்லாமிய இளைஞர்களை வந்து நாங்க வந்து மாணவர்கள் வந்து எங்களோட மாநிலத்தை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து மிரட்டல் விடுறாரு. இப்படி தொடர்ச்சியா இது ஒரு பக்கம் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் நேர்மையா கேள்வி கூட எழுப்ப முடியாத நிலைமையில இருக்கு. இது ஒரு சாமானிய ஒரு செய்தியாளர் கூட வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, நம்ம ஏற்கனவே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இது தொடர்பா வந்து இது வந்து என்ன, இதுக்கு வந்து அரசு வந்து பங்கேற்கும், அரசு வந்து இதுக்கு வந்து ஒப்புக்கொள்ளுமா, இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்கும், அரசு பொறுப்பேற்குமான்னு கேட்டதுக்கு அவர் வந்து அந்த களத்திலே வந்து பாஜக வந்து மிகவும் தாக்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வெளிவந்திருக்கு. அப்போ இன்னைக்கு இது வந்து மக்களுக்கு இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து ஒரு துக்கமான ஒரு துயரம், ஒரு சோகமான சம்பவம் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த அடிப்படையில இது வந்து தன்னுடைய தோல்விங்கிற அடிப்படையில, அரசனுடைய ஒரு தோல்விங்கிற அடிப்படையில பார்க்காம இது வந்து அவதூறு பரப்புறது. இப்போ இதுல ஒரு சிறப்பான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனையில கூட எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு ஒன்றிய அரசோட துணை நிக்குது அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பேசியிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லா கட்சிகளும் முடிவெடுத்தது என்ன, இதுக்கு வந்து அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு எதிர்கட்சிகள் வந்து ஒப்புதல் அளிக்கிறோம், எதிர்கட்சிகள் வந்து அதை ஆதரிக்குதுன்னு சொல்லுது. அப்போ இந்த நிலைமையில ராகுல் காந்தி அவர்கள் திருப்பி திருப்பி என்ன பதிவு பண்ணிட்டு வர்றாங்கன்னா, எல்லா இடத்துலயும் ஒற்றுமை தேவை, இந்தியாவோட ஒற்றுமை நம்ம இதுல காட்டணும், நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்ல இந்த மாதிரி நெருக்கடியான காலங்கள்ல இந்தியா ஒற்றுமையா இருக்கணும், நம்மளுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற பதிவை ஏற்கனவே பதிவு பண்ணிரு அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள்ல இதே இதே இது இந்த விஷயத்திலே எடுத்துக்கலாம் ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா, இதே மாதிரி பயங்கரவாத தாக்குதல் வந்து காங்கிரஸ் காலத்தில் ஏற்பட்ட போது பாஜக என்ன பண்ணா, ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆட்சியாளர் வந்து பதவி விட்டு விலகணும் அப்படிங்கிற ஒரு நிலையை கையில் எடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படி ஒரு நிலையை கையில் எடுக்காம ஒன்றிய அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம், இந்த பிரச்சனை வந்து இது வந்து நாட்டுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, இதுல அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓப்பனா வந்து வெளியே அறிவிச்சு வந்து ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுறோம், இது வந்து அரசு எடுக்கிற முடிவுக்கு நாங்க வந்து கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தெரிவிச்சிருக்கிற நிலையில இப்படி வந்து இன்னொரு பக்கம் வந்து மிகவும் மோசமான நிலையில வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இது தொடர்ந்து என்ன பிரச்சனைனா, ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து, நீங்க வந்து இரு அமைச்சரவைகளையும் கூட்டுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் இருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கேவும் அவர்களும் எழுதியிருக்காங்க. இப்போ இது மாதிரி தொடர்ச்சியா வந்து கோரிக்கை வச்சு அடுத்தடுத்தமா ஒன்னா சேர்ந்து விவாதிக்கலாம் அப்படின்னு கோரிக்கை எழும்போது இவங்க வந்து இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான விமர்சனங்கள், இந்த மாதிரி அதாவது விமர்சனங்கள் தாண்டி மிகப்பெரிய அவதூறு, ஒரு பயங்கரவாதிகளோட ஒப்பிட்டு வந்து சித்தரிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அவதூறு. இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடியவர்கள் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தான் இந்த பாஜக ஒன்றிய அரசு வந்து நம்மளோட இந்தியா வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில இந்த பிரச்சனைகளுக்கு பொறுப்பேற்று இதுக்கு வந்து என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து இந்த அரசு செயல்படுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இந்த அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடக்குது இன்னும் இதுக்கு இதை ஒட்டி, ஏன்னா இந்த பரபரப்பான சூழல் இன்னும் குறையவே இல்லை. இன்னும் பல செய்திகள் பல தகவல்களின் அடிப்படையில் இது என்னென்ன நடக்க போகுதுங்கிறது பல தகவல் வந்துகிட்டே இருக்கு. உடனடியாக அடுத்து வந்து இன்னைக்கு வந்து பாதுகாப்பு குழு கூட்டியிருக்காங்க. அப்படி வந்து பல விதத்துல வந்து அடுத்தடுத்து ஆலோசனைகள் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.